அப்பா மாட்டுக்காரருக்கே ஓட்டையா? ஆளுடா ஆளுடா, சூப்பர். மாடு வெட்டி விட்டது தம்பி. மாட்டுக்காரருக்கு வந்துடும், மாட்டுக்காரருக்கு பார்த்து கொண்டு காசு போகணும்.
ஏய் மாட்டுக்காரர்
ஆத்தாடி
மதுரை அகலியாபுரம் பத்தா புல்லட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஒரு மிக்சி கொடுத்துருங்க அந்த மாடுக்கு.
அதே வெள்ள புல்லட்டா, வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விடுறது. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை மாநில தலைவர் GR கார்த்திகேயா மாடு வெட்டி விடுறது.
அந்த தம்பிகளை கொடுத்துருங்க. அண்டா
மாட்டின் பேர் ஜெகா.
ஆடு குடிப்பா
அருமை அருமை அருமை. Super super.
இந்த மாட்டுக்கு ஆடு குடி.
அருமை. எங்கடா கயிறு ஓடுறது?
கயிறு
கயிறு எங்க கயிறு ஓடுற நீங்க? பாத்தியா எங்க போய் கயிறு ஓடுறாரு? எங்க மாட்டுக்காரர் பிடிக்காரு?
மாட்டுக்காரா அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு.
1 2 3 4 5 6 7
மாட்டுக்காரர். ஏய் தம்பி, அமைதியா இருப்பா.
ஆடு குடிப்பா.
8 9 10.
ஆடு
மாட்டுக்காரங்க அடிக்கிறாரு.
என்ன பண்ணி மாடை கொண்டு அவனை கொண்டு அடிச்சிருக்க?
ஓடிப்போ ஓடிப்போ. சிவாசி KT Rajendra Balaji அமைச்சர். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
பவுன்ராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர் 1000 ரூபாய் ரொக்கம் பரிசா.
தம்பி பின்னாடி போ.
ஒரு சைக்கிள்
ஒன்னா சூப்பர். சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் அருமையான மாடு சைக்கிள் போ.
சைக்கிள் புடிச்சுடா. தம்பி 3 வாரம் வழக்கிருச்சு.
1000 மாடு
கழுத்து பிடிக்காத, கழுத்தை பிடிக்காத.
ஏய் தார் போடாத, தார் போடாத,
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கழுத்தை பிடிக்க கூடாது.
மாட்டுக்கு சைக்கிள் கொடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
தார் போடாதப்பா.
எஸ் பாபுராயம்பட்டி
ஏய் என்ன கருத்தல்?
அண்ணே,
ஏய் வெள்ள சட்டை, சட்டை போட்ட சட்டை, போ போடா. சட்டை போட்ட சட்டை போ.
டி புதுப்பட்டி முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பி ஏ அழகர்சாமி சார்பாக சத்யாநகர்
ஏய் தம்பி போ, போ.
ஏப்பா
ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோயில் மரியா.
ஏய் தம்பி போ போ. ஏய் தம்பி,
கைதட்டு கைதட்டுப்பா பாப்பா, எல்லாரும் கைதட்டுக்குமா. எப்படி மாட வளர்த்துக்காரு பாருங்க. கலவச முடிய.
ஏய் வந்து பரிசு வாங்கிட்டு போப்பா. ஏய் மாட்டுக்காரரு இந்த பரிசு வாங்கிட்டு போப்பா.
ஏ
அண்டா கொடுத்துப்பா அந்த மாடு.
என்ன போட்டு மல்லு கட்டி இருக்க போ.
மாடு பிடிமாடு.
அடுத்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. போன மாட்டுக்கு ஒரு அண்டா எடுத்து கொடுப்பா.
அதான் அந்த பையன் கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
SSK சிவம் சிவமணி கொடிவரன் ஊராட்சி மன்ற தலைவர் மண்ணி குண்டு மாரியா மாடு வெட்டி விடுறது.
வருகின்ற மாட்டுக்கு மிக்சி
45 வரியாள எழுதி வைப்பீங்க. டி பவுன்ராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர் சிறப்பு பரிசு ரொக்க பரிசு 1000 ரூபாய் சேர்த்துக்கார்.
தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
ஒரு சைக்கிள் அழகா அழகா super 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 super. மாட்டின் பேர் மருது வருது. வாசி நினைவாக ஜீவ முருகா பிரதர்ஸ் சிவகங்கை மாவட்டம் சொட்டவெட்டி.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
சந்திரன் தெரு. ஒரு அண்டா. மாடு நல்ல மாடு. விடுறா தம்பி. ஏய் என்னடா பிடிச்சிக்கிட்டு இருக்க நீ? ஏய் என்னடா
ஏ மாட்டுக்கார டிஸ்டர்ப் பண்ணாத. மாடுகாரங்க
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி. என்ன நசீர் பிரெண்ட்ஸ் குரூப் மாவீரன் சிரஞ்சீவி குரூப் NFC வீரா மாரியா. மாட்டின் பேர் முனி.
வெள்ளிக்காசு 10 ரூபாய்.
ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசு, இரண்டு பரிசுகள். ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசு. பாப்பநாயக்கன்பட்டி டி பவுன் சூரஜ் மடத்தை வழங்கும் ரொக்க காசு 1000. செல்லூர் லோடுமன் தங்கப்பாண்டி மாடு. மாட்டின் பேர் ரங்கா.
குக்கர்,
பரத் பிரியங்காவா?
ஒரு குக்கர்,
ஒரு ஆள் பிரியா, ஒரு ஆள் பிரி, ஒரு குக்கரியா, ஒரு குக்கர்.
ஒரு குக்கர்,
Super super super. மாடு வெட்டி விடுறது.
ஒரு குக்கர்.
ருத்ரா ருத்ரா மாரியா.
வயர் கட்டில்,
செல்லூர் கூடலிங்கம் நினைவாக AK sons Rudra மாடு.
வயர் கட்டில்,
டை டை சூப்பர் சூப்பர் super. மாடு வெட்டி விடுறது.
வயர் கட்டில்
மாடு சிறுசா இருந்தா அதோட சத்துவல் சேர்வையா சேர்வையை கார்வைன்னு போட்டிருக்கேன். சத்துவல் சேர்வை மாடு. மாட்டின் பேர் வெள்ள.
சொல்லிக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருந்தா ஒருத்தரா.
Super super super. மாடு வெட்டி வாங்கி புலி பிடிச்சு கடிச்சு வச்சிருந்தேன்.
சைக்கிள்,
மாட்டை பிடிச்சா 20,000 ரூபாய் தம்பி கொடுத்திருக்காரு.
சைக்கிள்,
அதுல எவ்வளவு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. என்னன்னா அதுல இருக்கிறது தான் பணம். பிடிச்சுக்க.
கிராமத்தின் சார்பாக சைக்கிள்.
1000 பேருக்கு 1500 ரூபாய் எங்க இருந்து கேட்டு நான் வரும்.
அண்ணனுக்கு ஆர்மில இருந்து லீவு கிடைக்கல.
வயர்கட்டில்,
ரியாஸ் பாண்டியன் மாடு பிடிச்சுக்க.
வயர்கட்டில் வருகின்ற மாட்டிற்கு வயர்கட்டில்.
ஒரு வயர் கட்டுப்பா. MS புரம் ரியாஸ் பாண்டியன் மாடு ஒரு வயர் கட்டு.
தம்பி கொஞ்சம் வழி விடுங்க, பிரேஸ் பொருள் எடுத்து கொடுக்குறோம். கொஞ்சம் ஒரு ஓரத்தில் மட்டும் நிற்கிறா, தள்ளி இல்லைங்க.
MS புரம் ரியாஸ் பாண்டியன் மாடு ஒரு வயர் கட்டு. பரிசு மதுரம் ரியாஸ் பாண்டியன் மாடியா ஒரு வயர் கட்டு. காலம் காலம் போயில கால சாமிடா.
வருகின்ற மாட்டிற்கு வயர்கட்டில்.
அழகா அழகா குண்டு தம்பி சூப்பர். மாடு குடிமாடுவா தம்பி சர்க்கோஸ் அடிக்குது.
200 ரூபா மஞ்சள்
ஒரு அண்டா தம்பி,
ஒரு அண்டா, ஒரு வெள்ளிக்காசு,
கமிட்டி
கல்லுப்பட்டி முடியாண்டிகா.
ஒரு அண்டா, ஒரு வெள்ளிக்காசு.
ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசானே, ஒரு அண்டா ஒரு வெள்ளிக்காசு.
ஆமாண்ணா.
முனியாண்டி காலம் கல்லுப்பட்டி முனியாண்டி காலம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு அவனை பிடிச்சு போட்டு. அருமை அருமை அருமை. மாறு பிடி. சுந்தரத்தேவர் பேரன் பெரியசாமி புல்லட்டியா.
எப்படி தொங்குறாப்புல பாரு, எப்படி தொங்குறாப்புல பாரு. அடிச்சு இறக்கு, இறக்கி விடியா,
சைக்கிள் வருகின்ற மாட்டுக்கு
இறக்கி விடு
ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டு போடக்கூடாது. அதிகாரி உத்தரவு. ஒரு ஆள் பிடி.
தம்பி. என்ன ஒரு நாங்க ஒரு 2 பேரை கூப்பிட்டு
மதுரை மாவட்டம் நெல்லேந்தல்பட்டி பாபு பாலாஜி மாடு.
எல்லாத்தையும் இறக்கி விடு,
டைனிங் டேபிள்,
இறக்கி விட்டுரு, சும்மா இறக்கி விடு, எல்லாத்தையும் இறக்கி விடு.
டைனிங் டேபிள் எடுப்பா.
என்ன பாடுறாங்கள இது எப்படி இறக்கி விடுவோம், திறமை காட்டும்.
அடே இறக்கு.
இறக்குடா, பொம்பளை பிள்ளை முக்கியம் நம்மளுக்கு. அணைக்கரைப்பட்டி காத்துக்கிற மாடு.
இன்னும் 2 பேரும் சேர்த்து போ, இன்னும் 2 பேரும் சேர்த்து போ.
மாவட்ட திமுக இளைஞரணி செயலாளர் மாடு.
ஒரு அண்டாப்பா,
மதுரை வீரன் சாமி மாடு.
இறக்கி விடு, இறக்கி.
ஓரளவுக்கு நியாயமா போங்க. பொம்பளை பிள்ளைங்க பாக்குறீங்களா, பாவம் இல்லையா? சூப்பரே. கொம்பு பிடிக்கா தம்பி.
ஒரு அண்டா எடுப்பா தம்பி, ஒரு அண்டா எடுத்துப்பா.
மாடு பிடிமாடு தம்பி கொம்பு பிடிச்சீங்கன்னா 18ஆம் படிக்கிற மதுரை மாவட்டம் கேப்புது தம்பி டைல்ஸ் கடை அருள் மாடு. சிக்கு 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 சிக்கு
வருகின்ற
முத்துராமலிங்காபுரம் டிஏஓ சங்கர் சார்பாக டைல்ஸ் கடை மாடு.
வருகின்ற மாட்டுக்கு ஒரு மிக்சி, ஒரு குத்து விளக்கு, சில்வர் குத்து விளக்கு,
ஆமா, மாடு மோசமா இருக்கு, பிடிச்சிருக்கணும்னு மோசமா தெரியும். ஆளுங்க மாடு கீழே சுத்திக்கிட்டு கீழே வந்து வச்சு அவனு விழுந்து வர மாடு வெட்டி விட்டுற விடுப்பா தம்பி.
குத்து விளக்கு,
மாட்டுக்கும் சத்துல ராணுவ நகர் கந்தசாமி மகன் ஈஸ்வரன் சார்பாக நக்கலப்பட்டி A3 group மாணிக்க மாடு.
அப்படியே போங்க, கிளம்புங்க, கிளம்புங்க தம்பி, அப்படியே போங்க, நிக்காதீங்க, உள்ள நிக்காதீங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழாக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அப்படியே அனுப்பிச்சிருப்பா, அனுப்பிச்சிருப்பா, போட்டோம் போ,
போ போ. வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு, கொலோசா வெள்ளை புல்லட்டு. மாடு குடி மாடு.
முடிச்சவங்க போங்க தம்பி, அங்கே போங்க
தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை மாநில தலைவர் TR கார்த்தி மாடு வருகிறது. தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை மாநில தலைவர் GR கார்த்திமாயா தயார் வெற்றி
சைக்கிள் டேபிள் கொடுப்பா.
கொடூரமா மாடு வெற்றி விடுறது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா எடுத்து
தம்பி, அப்படியே பின்னாடி நடந்து போ, பின்னாடி போய் நின்று.
மதுரை மாவட்டம் தந்தை பெரியார் நகர் பிரபு மாடு இருமாண்டி காலை போர்ப்படை.
ஆட்டுக்குட்டி, ஒரு
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பிரபு மாடியா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது.
ஆட்டுக்குட்டி சார்.
பெத்தனசாமி காவல்துறை மாடு தம்பி.
வருகின்ற மாட்டு
காவல்துறை மாடு ஒரு சைக்கிள்
ஹீரோ
பீரோ சைக்கிள் பீரோ மாடு வெற்றி விட்டது. தளபதி பாடி மாடியா தொட்டுப்பா. ஒரே ஆள் படி.
Dressing table.
Oothukuzhi மாடுபிடி வீரர் சர்வ தளபதி பாண்டிவாயா.
ஏமா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் களமே தருவியா பாப்பினாக்கி மட்டும் தருது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
இந்த மாட்டுக்காரங்க வெளியே போங்க,
ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி.
மாட்டுக்காரன் வெளியே போ,
எச்சரிக்கை.
பின்னாடி போ,
மாட்டுக்காரங்க வெளியே போ. சூப்பரா தெரியுதுப்பா. மாடு கொடுத்தா
வெளியே போ, மாட்டுக்காரங்கள வெளியே போ.
Super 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 super.
மாடு கொடுத்தா
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அப்படியே சுத்தி கொண்டு போயிரு, கொண்டு போயிரு போ.
ஒரு அண்டா,
மாட்டின் பேர் பேய். அட சண்டால பாத்தியா?
ஒரு அண்டா,
ஏய், மாட்டின் பேர் பேயா?
ஒரு அண்டாப்பா, ஒரு
எப்ப வேப்பங்களை ஒழிக்கிற உலகுற பேய். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா,
நாகமலை புதுக்கோட்டை MPK Muthuprasad மாட்டின் பேர் பட்டாக்கத்தி.
ஒரு அண்டா,
அட சண்டால பாத்தியா?
ஒரு அண்டா,
பேய் பட்டாக்கத்தி
மாட்டின் பேர் பட்டாக்கத்தியப்பா. சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டி விட்டு போயிட போது.
ஒரு அண்டா
மாட்டின் பேர் பட்டாக்கத்தி. பார்த்து பிடிச்சுக்க. ஏற்கனவே மாட்டுக்காரர் கையில வெட்டி போட்டிருக்கு. அவர் மாட்டுக்காரரா நம்ம விழா குழு கையில பட்டாக்கத்தி வெட்டினா அழகா சூப்பர்.
ஒரு அண்டா, அண்டா
மாடு வெட்டி விடு. எங்க சாப்பிட்டு வரும் சாப்பிட்டு போகுது.
தம்பி, அண்டா
காவல் சுந்தரமூர்த்தி கோயில் காலப்பா. மாட்டின் பேர் ஆதிசிவன்.
டைனிங் டேபிள் இருக்கு. Dining table,
ஒரு டைனிங் டேபிள். மாட்டின் பேர் ஆதி.
dining table.
Super super. அழகா மாடு வெட்டி விட்டுறது. அந்த மாடு சந்தோஷம். அந்த மாடு மோனித்தூரன் மாடு. கொடிக்குளம் மோனித்தூரன் மாடு. புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. அண்ணா பேசினா ஐயா குடும்ப குத்து விளக்கியா?
கொத்து விளக்கு, கொத்து விளக்கு.
குடும்ப குத்து விளக்கு. ஏன்னா குடும்ப குத்து விளக்கு தானே?
ஆமாண்ணா.
குடும்ப குத்து விளக்குப்பா. மொழித்தூரன்.
நல்லா பெரிய குத்து விளக்கு.
ஆமா, பெரிய குத்து விளக்கு. மாடு வெட்டி விட்டுது. இன்னைக்கு உனக்கு ஆட்டுக்கால் சூப்பு உறுதி. குத்து விளக்கு கொண்டோட
டிடி வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு வெட்டி விடுறது.
அண்ணன் டிடி வழங்கும் ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா.
சின்ன ராஜா ராதாகிருஷ்ணன் சேர்வை எஸ்எம்ஆர் மாறியா மாடு வெட்டி விட்டுறது தம்பி. மாடு வெட்டி விட்டுறது. அதுக்கு காரணம் சொல்றேன். மதுரை மாவட்டம் கொடிக்குளம் கல்லந்திரி கருப்புசாமி மாடு. திருமக்கூர் அட்டுபாய்ஸ் மாடு. அட்டுப்பிரகாஷ் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு அண்டா டோக்கன் வாங்கி ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன்
விசுவாசி சித்தாலங்குடி பாலு மாடு. பாலு பிரதேஷ் சாக்லேட் மாடியா தம்பி. மாட்டின் பேர் சாக்லேட்.
ஏய் கொடுத்து
ஒரு கொஞ்சம் பிள்ளோட்டி கொடுப்போம். ஊத்துக்குடி நரி விசுவாசி. சித்தாலங்குடி பாலு பிரகாஷ் மாடு. மாட்டின் பேர் சாக்லேட்.
ஒரு
அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மதுரை மாவட்டம் கத்தராப்பு மகேஷ் பாண்டியன் நினைவாக நாச்சிமுத்து தோட்டா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுப்பா. அண்டா ஒரு அண்டா மிக்சி எடுத்து
பெரிய பூலாம்பட்டி அருண்குமார் மாடு ஏகே பிரதர்ஸ் மாடு.
ஒரு அண்டா வருகின்ற மாட்டுக்கு ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டம் மாடு குடிமாடு மானஜா மாரியா வத்தவரப்பு செல்வம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் குட்டை குரும்சு மானசா மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டா.
அண்டா கொடுங்கப்பா. அண்டாவை எடுத்து வைங்க.
வத்தவரப்பு செல்வம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் மானசா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கி ஒரு அண்டா, அண்டா கொடுத்து அண்டா போ.
குட்டை குரூப்ஸ் எஸ் அனுஜா காலை மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அண்டா கொடு.
ராமு பாய்ஸ் திருமதி மாடு.
ஒரு அண்டா கொடு,
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்து விடு.
தமிழச்சி
Dressing table,
மாடு வெற்றி பெற்றது.
dressing table
கோயில் பாண்டி பிரபா மாடு. மாட்டின் பேர் அமுலு.
ஒரு அண்டா,
லிட்டில் கிஷோர் சார்பா வந்து மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருப்போம்.
அண்டா கொடுத்தது.
ஒரு அண்டா, ஒரு வெள்ளிக்காசு,
வினோத் பையனை மாடு சவளா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருப்போம். டோக்கன் வெள்ளிக்காசு டோக்கன் ஒரு அண்டா.
கொஞ்சம் விரைவா. மதன் பாண்டி மாட்டின் பேர் கருப்பு. அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது.
யார்
பரிசு கொடுத்துருங்க.
ஏய் தம்பி.